எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலாபலன்களை பார்ப்போம். இன்றைய நாள் பிப்ரவரி மாதம் இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் நாள், சதுர்த்தி திதி, சுப முகூர்த்தம், ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி திதி ஆரம்பம். நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. மதிய நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. இன்றைய குளிகை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி பனிரெண்டு மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி திதி. இன்றைய யோகம் பனிரெண்டு மணி வரை சிவநாம யோகம், பின்பு சித்த நாம யோகம் உண்டாகிறது. கரணம் பனிரெண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை பத்திரை கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரம் ராசி சிம்ம ராசி மக நட்சத்திரம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன் சந்திரன். இன்றைய நாளுக்கான விசேஷமான ஒரு விஷயங்களை பார்ப்போம். மாதம் கடந்து கொண்டே வந்து கொண்டு விட்டது. ஆங்கில மாத பிரகாரம் ஒரு மாதத்தை ஆண்டு தொடங்கி நிறைவு பெற்று இரண்டாம் நாளில் நிற்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செய்த தவறை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தவறு நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆரம்பத்தில் என்ன முடிவு செய்து சில நடவடிக்கைகளை மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று நம்மில் நினைத்து கொண்டிருந்தவர்கள் அதை செயல்படுத்த தொடங்கினால் தவிர வெற்றி அடைய முடியாது. காலம் கண்ணிமைக்கும் நேரத்தில் உழன்று ஓடிக்கொண்டே இருக்கும். மாற்றம் வேண்டும் என்று விரும்புவோர் தடுமாறவே கூடாது. எந்த ஒரு இலக்கை அடைய வேண்டும் என்று நாம் நிர்ணயித்திருக்கிறோமோ அந்த இலக்கை நோக்கி பயணம் செய்தால் இந்த பிப்ரவரி மாதம் இந்த இருபத்தைந்து நாளும் பொன்னான நாட்கள். அடுத்து வர ஆண்டு கணக்கு முடித்தல், சில விஷயங்கள்லாம் கடன் அல்லது லோன், சில விஷயங்கள் சங்கடமான விஷயங்கள், சங்கடமற்ற விஷயங்கள், நல்ல விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு. இப்போ நம்ம இப்போ முடிவு பண்ணுற விஷயம்தான் பிற்காலத்து எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அதனால இந்த வருடம் மாதம் இதெல்லாம் விட்டுட்டு நாம என்ன இந்த ஆண்டுல செய்ய நினைத்ததை இந்த முப்பது நாள் என்ன மாற்றம் நடந்திருக்குது. ஏன்னா முப்பது நாள்ல நமக்கு வந்து விசேஷ நாள்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் விசேஷ நாள்கள் குறைவு, புரியுதுங்களா? அதனால எதை எண்ணி இருக்கிறோமோ அந்த விஷயங்களை திறன்பட செய்ய ஆவண செய்ய வேண்டும் அனைவரும். அப்புறம் இந்த நாளுக்கான விசேஷம்னா சுப முகூர்த்த நாள், காலையில மதியம் வரலும் விநாயகர் வழிபாடு செய்யறதுக்கு ஏற்ற ஒரு விஷயம். அதே மாதிரி கேது திசை, கேது புத்தி, கேது அந்தரங்கம் நடப்பவர்களுக்கும் திருமண தடை உள்ளவர்களுக்கும் இந்த ஞாயிற்றுக்கிழமை சதுர்த்தி நாளை காலை வேளையில அரச மரத்தை வழிபாடு செய்து, இல்லை விநாயகர் இருக்கும் அரச மர ஆலயத்தை சுற்றி வந்து ஒரு வழிபாடு செய்யும் பொழுது அவர்களுடைய தடைகள்லாம் விலக்கப்படும். இரண்டாவது பஞ்சமி திதி, இரவு பஞ்சமி ஞாயிற்றுக்கிழமை வருகிறதுல மிகப்பெரிய விசேஷம். வாராகி அம்மனுக்கு விளக்கேற்றி பூஜை செய்பவர்கள் இன்றைய நாளை பயன்படுத்தி வெற்றி அடையலாம். சரி நேயர்களே, இன்றைய நாளுக்கான ராசி பலன் போகலாமா? மேன்மை பொருந்திய கம்பீரம் மிக்க அனைவரின் சொல்லுக்கும் தலைவணங்கும் மேசராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகளை வாரி குவிக்கின்ற ஒரு நல்ல நாள். பன்னிரெண்டாம் இடத்தில் சுக்கிரன் உச்சம். நம் கைக்கு அதிகபட்ச பொருளாதார செலவுகள், நம்முடைய செலவு செய்யறதுக்கான வாய்ப்புகள் வரும். செலவுன்னா அப்போ வரவும் வரும்ன்றது தானே அர்த்தம். வரவு வரக்கூடிய ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். ரிஷப ராசி அன்பர்களே, இந்த நாள் கொஞ்சம் சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாளாக திகழ்கிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கின்ற செவ்வாய் தங்களுக்கு அது சரியாக இருப்பதில்லை. ஏதேனும் ஒரு கைப்பொருளை தவறவிட்டு தேடுகின்ற நிலையில் இருக்கின்றோம். அதனால் தொழில் செய்யும் இடங்களில் கவனம் தேவை. வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகளை தவிர்க்க வார்த்தைகளை கவனமாக கையாண்டால் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கின்றது.
மிதுன ராசி அன்பர்களே, எப்பொழுதும் வாழ்வில் இரட்டைத்தன்மையை சந்தித்துக் கொண்டிருக்கிற நீங்கள், இரட்டை மகிழ்ச்சி அனுபவித்துக் கொண்டிருக்கிற நீங்கள் இரட்டை துன்பங்களையும் அனுபவித்தீர்கள். ஆனால் தற்போது இன்றைய நாள் மிகுந்த ஒரு அற்புதமான ஒரு நாள். சுகம் சூழ உங்களை காத்து கொண்டிருக்கிறது. அதனால் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக இந்த நாளை பயன்படுத்தி கொள்ள வேண்டி சிறப்பு மிக்க ஒரு நாளாக திகழ்கின்றது. மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையில் இந்த நாளுக்கான வழிபாடு வாராகி தேவி வழிபாடு மிகுந்த அவங்களுக்கு ஏற்றத்தையும் ஒரு வெற்றியும் தருகின்ற நாளாக திகழ்கின்றது. கண்ணியமிக்க கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையில் மிகுந்த மன மாச்சரியங்களை கடந்து வந்து கொண்டிருக்கிற சூழல் உருவாகி இருக்கிறது. அது வெற்றி பெறக்கூடிய அம்சங்கள் உங்களுக்கு வர காத்திருக்கிறது. உயர்வு பொதுவாக சொன்னோம்னா உங்களுக்கு உயர்வான நாள்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா வந்து கடந்த காலத்திலிருந்து ஏற்பட்ட தொய்வு, பிரச்சனைகள், அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு இப்போது வந்து கொண்டிருக்கிறது. பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு நட்புறவால் ஒரு நன்மை அடையக்கூடிய பாக்கியமான ஒரு நாளாக திகழ்கிறது. நீங்கள் முன்பு செய்த தீய வினைகளிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு ஏற்ற நாள். உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இந்த மாதத்திலும் இருக்கிறது, இன்றைய நாளிலும் இருக்கிறது. நட்பு ரீதியாக ஒரு வீடு மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம். நீங்கள் இருக்கின்ற இடத்தில் ராஜாவாக இருந்தாலும் ராணியாக இருந்தாலும் அடிமைதானே. ஆனால் இன்று அதிலிருந்து விடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்க இருக்கின்றது. அரசாங்கத்திலிருந்து உதவிகள் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். கனிவான பேச்சும் கண்ணியமான நடத்தையும் எப்போதும் கொண்டிருக்கும் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் ராசியில் கேது, உங்கள் ராசிநாதன் புதன் சூரியனுடன். இது ஒரு நல்ல அமைப்பு. இருந்தாலும் சில விஷயங்களை ஒரு தங்க புஷ்பத்தை நம்ம வாயில வச்சுக்கிட்டு இருந்தா பேசாம இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பஸ் விலை அதிகம் இல்லைங்களா? அது மாதிரி கடந்து போன கசப்பான நிலைகளை மறந்து இப்போது புதிதாக தொடங்கி இருக்கிற வாழ்க்கையை திறம்பட அதில் கவனமுடன் நடந்து வெற்றியடைகிறதே ஒரு குறிக்கோளாக இருக்கணும். அமைதியா இருந்து காரியத்தை சாதிக்கணும். அப்போ நீங்க வெற்றி அடைவீங்க. அதுதான் இந்த நாளுக்காக ஒரு ஒரு சிறப்புனா நீங்க அமைதியா இருந்தா போதும், வெற்றி உங்களுக்கு தானாகவே கிடைத்துவிடும்.
அனைவர் மனதிலும் கொள்ளை கொள்ளும் துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் தாயார் வகையில் ஒரு சிறு செலவு அல்லது வீட்டில் பராமரிக்கக்கூடிய வேலைகள் ஏதேனும் பழையதை புதுப்பிக்குகின்ற அளவிற்கு இருக்கின்றது. அதனால் உங்களுக்கு புகழ் தேடி வரும். ஆஹா, இது ரொம்ப நாளா நாங்கள் இந்த வீட்டை செய்யலாம்னு இருந்திருந்தோம், இன்னைக்கு நீங்க செஞ்சிட்டீங்கன்னு உங்களை பாராட்டுவாங்க உங்க குடும்பத்தாரே அல்லது நண்பர்கள். வண்டி வாகனத்தை ஏதாவது ஒரு விஷயம் மாற்றுறது, ஒரு சேஞ்ச் பண்றது, அதை சர்வீஸ் பண்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. வண்டி வாகனத்தில் பயணத்தை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். வைராகியமிக்க விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுக்கு சில காலங்களாக, சில காலம் இல்லை பல காலங்களாக தோல்வி முகம், பிள்ளைகளால் மன சங்கடம், பூர்வீக சொத்தில் பிரச்சனை, இது போன்ற இருந்த அமைப்பு ஆண் பெண் இருபாலர்களுக்குமே துலாம பொறுத்த விருச்சகத்தை பொறுத்தவரையிலும், துலாம் பரவாயில்ல, விருச்சகத்தை பொறுத்தவரையிலும் இது மாதிரி சிக்கல் சூழ்நிலையில் இருந்தவங்க இப்ப சிறு சிறிதா வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு ஆதரவு கரம் உங்கள் உங்கள் பிள்ளைகள் வழியில் அல்லது உங்கள் சகோதர உறவின் வழியில் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். தன்னலம் இல்லாத தனுசு ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரையில் இந்த நாள் நீங்கள் செய்த வேலைக்காக நன்மதிப்பையும் ஒரு பெருமையும் அடையக்கூடிய ஒரு நாளாக திகழ்கின்றது. அது மாத்திரமல்ல, உங்களுக்கு சகோதரஸ்தான வழியில் ஒரு சிறு செலவுகளும் வேலை செய்யும் இடங்களில் ஏதேனும் யாருக்கானும் ஒரு உதவி செய்வதற்காக ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வரும். அதை தந்தும் பெருமை அடைவதற்கு ஒரு வழி இருக்கிறது. கடல் போல் தன்னை வருவோர்களை ஈர்த்து அன்பாலும் பாசத்தாலும் நெகிழ வைக்கும் மகர ராசி அன்பர்களே, சூரியன் புதன் சேர்க்கை ராசிக்குள் இருக்கின்றது. பலம் பொருந்திய எண்ணத்தோடும் ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிஞ்சி மலர் போர் பூத்து மகிழ்ச்சி வெளிப்படுத்துகின்ற மகர ராசி அன்பர்களுக்கு எல்லாமே அவர்கள் வாழ்வில் ஏற்றங்களும் மகிழ்ச்சியும் சுபத்தன்மையும் உண்டாகின்ற ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். அன்னை வாராகி வழிபடுங்கள்.
கும்ப ராசி அன்பர்களே, கும்பராசியை பொறுத்தவரையிலும் எண்ணுவதெல்லாம் உயர்வாக எண்ண வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களோட விஷயமே. எளிதில் ஏமாறக்கூடிய ராசி கும்பம். எளிதில் அனைவராலும் பாராட்டக்கூடிய ஒரு ராசி கும்பம். ஒரு வேலையை ஒப்படைத்தால் அதை நன்றாக செய்யக்கூடிய அமைப்பு. ஆனால் இன்று சிறு செலவுகள் செய்து மகிழக்கூடிய நாளாக இருக்கின்றது. தாயார் வழியில் சிறு செலவு அல்லது தாயார் வழியில் சிறு சிறு மன கஷ்டம். அதனால சற்று கவனமுடன் இருந்தால் வெற்றி நிச்சயம். மீன ராசி அன்பர்களே, இழந்ததை எண்ணி வருத்தப்பட்டால் எந்த பலனுமே இல்லை. இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும், இனி வருகின்ற நாட்கள் அத்தனையும் பொன்னான நாளாக மாறட்டும் அப்படின்னு இருந்தீங்கன்னா தான் ஜெயிக்க முடியும். ராகு, உச்ச சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்று கிரக சேர்க்கை உங்களை ஒரு உற்சாகத்தில் தான் வைக்கும். அசையா சொத்துக்கள் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு. கோட்டீஸ்வரி, கோட்டீஸ்வரன் அந்த யோகங்கள் மீனத்திற்கு வந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் இது ஏழரை சனியில மன கஷ்டமா இருக்கு, அப்படி ஒரு ஒரு ஃபீலாகவே இருந்துகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்களா? இல்லை, மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தான் பொன்னான ஒரு விஷயத்தை கொடுக்க போகுது. வருங்காலங்களை நீங்க சொல்லுவீங்க, அனைத்து செல்வங்களும் உங்களை வந்து சேரும். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்க வளமுடன்.